ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், ஆறு பதினொன்று பதிமூணு பன்னிரெண்டு நாலு ரெண்டின் சராசரியும் முகடையும் காணணும். சராசரி காணணும், முகடையும் காணணும். ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதிக்கலாம். அப்போது தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு வரும், அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் ஆறு, அதுக்கப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. அப்போ பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு. அப்போது எத்தனை நம்பர் வருது? ஆறு. அப்போ பையில் பார்த்தீங்கன்னா ஆறுன்னு வரும். அப்போது சராசரி தரவுகளின் கூடுதல், தரவுகளின் கூடுதல் இல்லைன்னா மதிப்புகளின் கூடுதல் அந்த மாதிரி கூட எழுதலாம். அப்போ தரவுகளின் கூடுதல் வகுத்தல் தரவுகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை. அப்போ கூடுதல்னால் இது போட்டு எல்லாமே கூட்டிடணும். அப்போ ரெண்டு கூட்டல் நாலு கூட்டல் ஆறு கூட்டல் பதினொன்று கூட்டல் பன்னிரெண்டு கூட்டல் பதிமூணு வகுத்தல் மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஆறு. ஆறால் வகுத்திடணும். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா நாற்பத்தெட்டுன்னு வரும். அப்போ நாற்பத்தெட்டு பை ஆறு, ஆறால் வகுத்திங்கன்னா எட்டு முறை வரும். ஓர் ஆறு ஆறு, எட்டு ஆறு நாற்பத்தெட்டு. அப்போது எட்டு. அப்போ சராசரி பார்த்திங்கன்னா எட்டு. அதுக்கப்புறம் முகடுனா ஒரே நம்பர் அதிகமான தடவை. அப்போ பாருங்கள், எல்லா நம்பரும் வேறு வேறு மாதிரி இருக்குது. ஒரு நம்பர் கூட ரெண்டு முறை மூணு முறை அந்த மாதிரி வரல. அதனால இதில் முகடு இல்லை. அதனால என்ன எழுதலாம்னா பாருங்கள், தரப்பட்ட எல்லா தரவுகளும் ஒரு முறை மட்டுமே வந்துள்ளது. எந்த ஒரு தரவும் மீண்டும் மீண்டும் வராததால் இத்தரவுகள் இத்தரவுகளுக்கு முகடு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.